நம்முடைய நிலங்கள் 5 நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று. அந்த அடிப்படையிலே தலை சிறந்த ஆளுமைகளை இந்த அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். குறிஞ்சி என்ற தலைப்பில் புகழ்மிகுந்த உரைவீச்சாளர் கோவை சதாசிவம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
இருக்கை நிரம்ப உட்கார்ந்திருக்கிற உங்களை எல்லாம் பார்க்கிற போது குறிஞ்சியிலிருந்து வந்த பெருமை எனக்கு மெல்ல மெல்ல புரிகிறது. நம்மாழ்வார் திருவிழாவை ஒரு மக்கள் வாழ்வியலாக நடத்தும் பொருட்டு மாத கணக்கில் உழைத்தவர்கள் இன்னும் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக இருக்கு. விழா குழுவின் அத்தனை செயல்பாட்டாளர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை, இந்த அற்புதமான சபைக்கு என்னுடைய பாராட்டுதலை, வணக்கத்தையும் வாழ்த்தையும் முதலில் நான் உள்ளபடியே தெரிவித்துக் கொண்டு, குறிஞ்சி என்கிற நிலம் குறித்து உங்களோடு பேச வேண்டும். எனக்கு பிறகு முல்லை, மருதம், பாலை என்று நிலங்கள் குறித்து பேசுகிற நல்ல கருத்தரங்கம் இது. நீங்கள் முன்பு சோழர்களே வருக என உள்ளபடியே போட்டிருக்கிறீர்கள். அது தஞ்சை மண்ணுக்குரிய சிறப்பு தான். பாண்டிய மண்ணுக்கு உரிய சிறப்பில்லையா என்று பாமையன் கேட்டபோது எனக்கு பகீர் என்றது. சேரனாக நான் வந்திருக்கிறேன், பாண்டியனாக உள்ளபடியே பாமையன் இருக்கிறார். ஆக நாம் மூவன நல நானிலத்தையும் சேர்ந்தவர்களுக்காக நாம் இருக்கிறோம் என சொல்லி, குறிஞ்சி என்கிற அந்த நிலம் தென்னிந்தியாவின் தண்ணீர் தொட்டி, வேற ஒன்றும் சொல்ல முடியல அதை பற்றி. தென்னிந்தியாவின் தண்ணீர் தொட்டி. இந்த தண்ணீர் தொட்டி நிரம்பி வழிந்தால் மருதம் பசுமையாகும், மற்றவை பசியாறும். இதுதான் குறிஞ்சியின் சிறப்பு. குறிஞ்சியினுடைய அந்த தண்ணீர் நிரம்பினால் மருதம் பசுமையாகும், மற்ற உயிர்கள் பசியாறும். குறிஞ்சி நீர் கொடுக்கும்.
குறிஞ்சி நீர் கொடுக்கும், தஞ்சை சோறு கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் தான் நம்மோடு இருக்கிற உறவு. தஞ்சை சோறு கொடுக்கும். நவீன உலகம் பார்க்கவும் படிக்கவும் 5G, 6G, 7G, 8G என்று பல ஜீக்கள் வந்து நாம் சதா சர்வகாலமும் படிக்கவும் பார்க்கவும் நம்முடைய பாக்கெட்டில் நிரம்பி இருக்கிற செல்போனையெல்லாம் பார்த்துவிட்டு பசிக்கிற போது ஒரு ஜீ வரும், அதுதான் கஞ்சி. இந்த கஞ்சியை தருகிற தஞ்சை மண்ணில் நாம் இருக்கிறோம். எத்தனை ஜீ வந்தாலும் கஞ்சி என்ற ஒரு ஜீ இல்லை என்றால் எதுவும் ஜீவிக்க முடியாது என்பதால் கஞ்சிகளே நீங்கள் வாழ்க என சொல்லி உண்மையில் குறிஞ்சி உங்களை வாழ்த்துகிறது. மருத நிலத்திற்கு 1 கிலோ அரிசி, நான் 3 அரிசி சாப்பாட்டை மதியம் சாப்பிட்டு இருக்கிறேன். ஒரு காலத்தில் நான் இப்படி சாப்பிட்டவன் அல்ல. சோழவள நாடு சோறுடைய நாடு என்று தமிழில் படித்து படித்து பார்த்தவன் தான். ஒருவேளை சோற்றுக்கே 3 அரிசியை போடுகிற பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள் ஒருவர்கள். ஆம், ஏன்னா சாப்பிட்டவர்களுக்கு நன்றி சொல்வது என்பது நமது கடமை தான். அது உள்ளபடியே குறிஞ்சியின் கடமை. அப்போ மருத நிலத்துக்கு 1 கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய 2500 லிட்டர் தண்ணீரை குறிஞ்சி தருகிறது. குறிஞ்சினா என்னன்னு நினைச்சு 2500 லிட்டர் தண்ணீரை தந்து 1 கிலோ அரிசியை உங்களுக்கு உற்பத்தி செய்ய சொல்லுகிறது. சென்னைக்கு ஒரு காரை உற்பத்தி செய்வதற்கு குறிஞ்சி நிலம்தான் 5 லட்சம் லிட்டர் தண்ணீரை தருகிறது. காரா சோரா என்பதையெல்லாம் எதிர்காலம் முடிவு செய்தாலும் அது காரானாலும் சோறானாலும் குறிஞ்சி நீர் தர வேண்டும் என்பதுதான் உண்மை. இப்போது நவீன தொழில்நுட்பத்தில் பேட்டரி கார்கள் வந்துவிட்டன. பேட்டரியினுடைய இந்த ஸ்கூட்ரு, காரு, பேருந்துன்னு எல்லாம் வந்துருச்சு. என்னென்னா நிறைய அதுக்கு பின்னாடி சூழலுக்கு உகந்தது இது என்று ஏதோ பேட்டரி காருகளை, பேட்டரி வண்டிகளை சூழலுக்கு உகந்தது என சொல்லி விளம்பரம் செய்வதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் பேட்டரி கார்கள் சூழலுக்கு உகந்ததா என்றால் அது மேலும் குறிஞ்சி நிலத்தை சீரழிக்க வந்தவை. லித்தியம் என்கிற ஒரு தாது வேண்டுமென்றால், குறிப்பாக பேட்டரிகளுக்கு லித்தியம் என்கிற ஒரு தாது வேண்டுமென்றால் அது மேற்குமலை தொடரை பெயர்த்து தான் எடுக்க வேண்டும்.
பிறகு அந்த பேட்டரிக்குள் அந்த லித்தியத்தை போட்டு பேட்டரிக்கு மின்சாரத்தை நீங்கள் நிலக்கரி எடுத்து மின்சார உற்பத்தியில் தான் செய்ய வேண்டும். ஆக இன்னும் சூழலுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி மனிதன் வரவில்லை என்பதை பார்க்க வேண்டும். ஆமாம், குறிப்பாக மருத நிலம் இல்லை. எனக்கு பிறகு முல்லை நிலத்தை பற்றி பேசுகிற காடு, முல்லை நிலம், மருதமும் சரி, குறிஞ்சியும் சரி, முல்லையும் சரி, காடு அழிய அழிய கடைமடை காயும். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற தொப்புள் கொடியுறவு அதுதான். மேலே காடு அழிகிறது, கீழே கடமடை காய்கிறது. இந்த இரண்டுக்கும் இருக்கிற உறவு அது ஒன்றுதான். மேலே மூணாறு என்கிற ஒரு பகுதி இருக்கிறது இடுக்கி மாவட்டத்தில். கேரளாவிலே இருந்து வந்த ஒரு நண்பர் அங்கிருக்கிற விவசாயிகளின் போராட்டத்தை பற்றியெல்லாம் பேசி நம்மோடு உட்கார்ந்திருக்கிறார். ஒரு 100 ஆண்டுகளுக்கும் கிட்டத்தட்ட மூணாறு பாண்டிய நாட்டிலிருந்து தான் பலரும் அங்கே போகும்போது மூணாறில் தேயிலை தோட்டத்தை போட்டோம். தேயிலை தோட்டத்துக்கு பிறகு மரப்பயிர், மரப்பயிருக்கு பிறகு பழப்பயிர் என்று பணப்பயிர்களாக போட்டு போட்டு ஒரு காலத்தில் காவேரிக்கு பெரிய அளவுக்கு நீர் கொடுத்த. காவேரிக்கு தண்ணீர் என்பது கர்நாடகத்திலிருந்து ஒரு காலத்திலும் வந்ததில்லை. கர்நாடகாவிலிருந்து வடிகால் தான். அமராவதி மூணாறு பகுதியிலிருந்து 3 ஆறுகள் பொங்கி பாய்ந்து வந்தால் அமராவதி நிரம்பி காவேரிக்கு ஒரு பெரிய நீரை தந்ததால் தான் இளங்கோ அடிகள் அகண்ட காவேரி என்று எழுதினார். அவனுக்கு நம்பிக்கை இருந்தது, வான் பொய்த்தாலும் தான் பொய்யா காவேரி என்று எழுதுகிற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை பொய்யாக்கியவர்கள் நம்மவர்கள் தான். அவன் எழுதுகிற போது காவேரி அப்படித்தான் இருந்தது. காவேரி இப்போ அப்படி இல்லை. அமராவதி என்கிற ஒரு நதி, ஒரு ஆறு உடுமலைப்பேட்டை தாண்டி வராத அளவுக்கு சிறுத்து போனதற்கு மேற்கு தொடர்ச்சியில் நடந்த தேயிலை தோட்டம் ஒரு காரணம். அடுத்து காவேரிக்கு தண்ணீர் தருகிற பெரிய ஒரு நதி, அதுவும் ஜீவநதி, பவானி. நீலகிரி மலையில் நிரம்ப தேயிலை தோட்டங்களும், தேயிலை தோட்டமெல்லாம் போதாது என்று நகரமயமாக்கல். இப்போதெல்லாம் ஊட்டிக்கு போனால் அது திருப்பூரை போல, ஈரோட்டை போல நகரமாக இருக்கிறது. அது காடாக குறிஞ்சி நிலமாக இல்லை, அது ஒரு நகரம். நகரத்திலிருந்து என்ன வரும் என்று உங்களுக்கு தெரியும். நகரத்திலிருந்து கீழே சாக்கடையை தவிர ஒன்றும் கீழே வர முடியாது. பவானி நதி ஒரு காலத்தில் பரிசல் ஆமைகள் வாழ்ந்த நதி.
உழவர்களே, இயற்கை ஆர்வலர்களே, ஒரே இந்த கூட்டத்தில் எத்தனை விதமான உழவர்களிலே இரண்டு வகையான உழவர்கள். இளம் உழவர்கள் இருக்கிற சபை இந்த சபை, இயற்கையினுடைய உழவர்கள் இருக்கிற சபை இந்த சபை, ஆர்வலர்கள் இருக்கிற சபை இந்த சபை, ஆசிரியர்களும் மாணவர்களும் நிரம்பி இருக்கிற சபை இந்த சபை. இந்த சபைக்குள்ள பெருமை பெருமைதான். சோழவள நாட்டின் பெருமை உள்ளபடியே இந்த சபைக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த சபையில் குறிஞ்சியை பற்றி பேசுகிற போது எனக்கு அவ்வளவு பெருமிதமாக இருக்கிறது. குறிஞ்சியை பற்றி எனக்கு பேசுவதற்கும் சொல்வதற்கும் காரணம், பரிசல் ஆமை என்கிற ஒரு ஆமை உலகில் நீங்கள் வேறெங்கும் பார்த்திருக்க முடியாது. சாம்ப முதலை என்கிற ஒரு முதலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவும் முடியாது. மயில் கெண்டை என்கிற ஒரு மீனை நீங்கள் பார்த்திருக்க முடியாது. நீலகிரியில் குறிஞ்சி நிலத்துக்கு மாறாக எல்லாம் வந்தபோது மூன்றும் அழிந்தன. இப்போது பவானி ஆற்றில் பரிசலாமையை, மயில் கெண்டையை, சாம்ப முதலையை பார்க்க முடியாது. ஒரு காலத்தில் காவேரி பொங்கி பிரவாகம் எடுக்க இரண்டு கரையிலும் நீர் தழும்ப தழும்ப ஓடிய காட்சியெல்லாம் நீலகிரியும் மூணாறும் நமக்கு காவேரியை இல்லாமல் செய்திருப்பதற்கு குறிஞ்சி நிலத்தின் மீது நடந்த மேம்பாட்டு திட்டம் என்பதையும் சேர்ந்து புரிந்து கொண்டால் சரி. வனம் இருந்தால் இனம் இருக்கும், வனம் இருந்தால் இனம் இருக்கும். நான் சொல்கிற இனம் உயிரினம், நீங்கள் வேற இனம் நினச்சிக்க வேண்டாம். உயிரினம். வனம் இருந்தால் இனம் இருக்கும், அது உயிரினம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவம் இப்படித்தான் எச்சரிக்கிறது. நாம் பேசிக்கொண்டிருக்கிற செய்தியை நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவம் நமக்கு எச்சரித்திருக்கிறது, அறிவுறுத்தியும் இருக்கிறது. இருபுணலும் வாய்ந்த மழையும், சிக்கல் சிலுப்பில்லாத வார்த்தைகளை எப்போதும் வள்ளுவம் ஒரு செய்தியை தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் வள்ளுவன் சிக்கல் சிலுப்பில்லாத வார்த்தைகளை கையாளும் பக்குவம் கொண்டவன். 2000 ஆண்டுகளுக்கு முன் மிக தெளிவாக எழுதுகிறான், இரு புனலும் வாய்ந்த மழையும் வரு புனலும் வல்லரனும் நாட்டுக்கு உறுப்பு. நீங்கள் நம்மாழ்வாரை போல உள்ளபடியே வள்ளுவனையும் படிக்க வேண்டும். நாம் வள்ளலாரையும் கொஞ்சம் படிக்க வேண்டும். இருபுணல் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. இருபுணல் என்பது ஊற்றும் ஆறும், அவ்வளோதான். வள்ளுவன் ரொம்ப தெளிவு. இருபுணல் என்றால் என்ன? ஊற்று ஆறு, இதுதான் இருபுணல். அப்போ ஆறும் ஆகும் சொல்றேன். இந்த ஊற்றும் ஆறும் எங்கே உற்பத்தி ஆகிறது, எங்கிருந்து வருகிறது என்று நாம் வள்ளுவனை கேட்டால் வள்ளுவன் ஒரு வரியில் சொல்கிறான், அணிநிழல் காடுகளில் இருந்து.
மணி நீரும் மண்ணும் அணிநிழல் காடும் உடையது அரண் என்று சொல்லுகிற அந்த குறளில் அணிநிழல் காடுகளிலிருந்து உருவாகிற நதி, ஊற்று, ஆறுதான் நமக்கு உறுப்பு என்கிறான். நமக்கு எப்படி இரண்டு கண்களும் இரண்டு காதுகளும் இரண்டு கைகளும் உறுப்புகளாக இருக்கிறதோ அப்படி மழையின் உறுப்புகளாக இருப்பதை நீங்கள் சிதைக்க வேண்டாம், அதை ஊனப்படுத்த வேண்டாம் என்று வள்ளுவன் எச்சரிக்கிறான். அணிநிழல் காடுகளில் ஆறு எப்படி உற்பத்தியாகிறது? இவையெல்லாம் பாடமாக இல்லாமல் போனதுதான் நம்மளுடைய கஷ்டகாலம். மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் திரும்ப திரும்ப நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒரு நதி எப்படி உருவாகிறது என்றது ஒரு பாடம் நம்மகிட்ட இல்லை. ஒரு பாடம் இருந்திருந்தால் அவன் நதியை காப்பாற்றி இருப்பான் என்று நான் நினைக்கிறேன். எல்லா நதிகளையும் நாசமாக்கிவிட்டு வேடிக்கை பார்க்கிற அளவுக்கு ஒரு புதிய சமூகத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்றால் நதியை பற்றி அவன் தெரிந்து கொள்ளவில்லை. அன்புக்குரிய உழவர்களே, தஞ்சையில் பெய்கிற மழைதான் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பெய்கிறது. வேறெங்கும் அதற்கு விசேஷமான மழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தஞ்சையில் நகரத்தில் பெய்கிற மழை மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பெய்கிறது. என்ன பெரிய சிறப்பென்றால் 3500 அடிக்கு மேல் இருக்கிற மலை குன்றுகளில் மேற்கு மலை தொடர்ச்சி இந்த தென்னிந்தியாவில் நீண்டு கிடக்கிற ஒரு 1200 மீட்டர், 1200 கிலோமீட்டர் தூரம் 6 மாநிலங்களை தொட்டு நீண்டு கிடக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சியிலே ஒரு புல்வெளி காடு இருக்கிறது. அதுதான் இயற்கையினுடைய அற்புதம், அதிசயம். அந்த புல்வெளி காட்டிலும் தஞ்சை நகரில் பெய்கிற ஒரு 1.5 சென்டிமீட்டர் மழை தான் வச்சுக்கோங்களேன், அங்கே பெய்யுது. தஞ்சையில் பெய்கிற, அதுவும் நகரத்தில் பெய்கிற மழை நீர் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலும் அடுத்த நிமிஷம் சாக்கடைக்குள் போய் நாம் ஏற்கனவே சாக்கடையில் கொட்டு வைத்திருக்கிற பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் தூக்கி ரோட்டில் போட்டு, இன்னும் கொஞ்சம் மழை அதிகமாக இருந்தால் அதை தூக்கி வாசலுக்குள்ளேயே போட்டுவிட்டு அடுத்த நாள் மழை பெய்த சுவடே இல்லாமல் தஞ்சை நகரம் காய்ந்து போகும். நாம் போட்டிருக்கிற எல்லா குப்பையும் அடித்து நொறுக்கி பிரட்டி கொண்டு போய் கடலில் போட்டுவிட்டுத்தான் மழை ஓயும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதே மழை பெய்தால் அந்த புற்கள் அதை வாங்கி வைத்துக் கொள்கிறது. ஒரு சொட்டு தண்ணீரையும் வீணாக்காமல் எல்லா மழை துளிகளையும் தன்னுடைய தோகைகளிலே வாங்கி வைத்து கொண்டு மழையெல்லாம் நின்ற பிறகு தன்னுடைய வேர்க்காலின் வழியே சொட்டு சொட்டாகவும் திவலை திவலையாகவும் கீழே இருக்கிற சோலை காட்டுக்கு அனுப்புகிறது. அதைத்தான் வள்ளுவன் அணிநிழல் காடு என்கிறான். சொட்டு சொட்டாக கீழே அனுப்புகிறதை 5 விழுக்காடு தனக்காக எடுத்துக்கொண்டு 90 விழுக்காட்டு தண்ணீரை, 90-95 விழுக்காட்டு மணி நீரை ஆமாம், நம்ம குடிக்கிற ஃபில்ட்ரு செத்த தண்ணி அதல்ல. அது மணிநீர் என்றாலே அது பல சத்துக்களை கொண்டது, தெளிந்த நீர் என்று பொருள். மணிநீரை ஊற்றுக்களாக வெளியிடுகிறது, ஊற்றுக்கள் தான் ஆறுகளாக மாறுகிறது என்பதை இரண்டு குறளில் சொல்லி முடித்து விடுகிறான் வள்ளுவன். அவன் வான் சிறப்புக்காக 10 குறள் எழுதியிருந்தாலும் 2 குறள் ரொம்பவும் முக்கியமானது. இப்படித்தான் நதிகள் உருவாகிற நிலமாக குறிஞ்சி நிலம் இருக்கிறது. குறிஞ்சியில் யானை செத்தால் என்ன, பூனை செத்தால் என்ன? மருதத்தில் இருப்பவர்கள் குறிஞ்சி நிலத்தில் யானை செத்தால் என்ன, பூனை செத்தால் என்ன, புலிதான் செத்தால் என்ன, எலி செத்தால் என்ன என்று இருக்கவே முடியாது. ஆமாம், நீங்கள் அப்படி இருக்கவே முடியாது. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை என்று நம்மால் இருக்க முடியாது. முடியாமல் தான் நம்மாழ்வார் திருவிழாவின் எதிர்கால வேளாண்மைக்கு திட்டமிடும் தீர்மானத்தை சில திசை வழிகளை கூடி முடிவெடுக்கலாம். அன்புயிர் தோழர் மகேந்திரனுடைய ஒருங்கிணைப்பிலே இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிறோம். ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கும் ஒரு கவலை இல்லை என்று இருக்க முடியாமல் எதிர்கால குழந்தைகளின் எதிர்கால தலைமுறையின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைதான் நம்மை நம்மாழ்வார் திருவிழாவில் மதியத்துக்கு பிறகும் உங்களை தூங்காமல் விழித்திருக்கிறோம். ஒருவரும் தூங்கிவிடாதீர்கள். நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது. நம்மை வெயில் வெளியே வறுத்து எடுத்துக்கொண்டிருந்தாலும் அரங்கத்துக்குள் ஓடுகிற காற்று போதவில்லை என்றாலும் நாம் தூங்கிவிடக்கூடாது. நாம் தூங்கிவிடக்கூடாது என்பதற்கான விழா இது. புவி வெப்பமும் காலநிலை மாற்றம் போன்ற இயற்கை இருப்பை உணர்ந்து இங்கே கிட்டத்தட்ட தஞ்சையில் இருக்கிற உழவர்கள் இனி வேளாண் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனி ஒற்றை பயிர் விளையாது. சங்க இலக்கியம் பாடிய நெடுநல் வாடையில் இருக்கிற பல்வேறு ரகங்கள் வேண்டுமானாலும் விளையலாம். காட்டியானம் விளையலாம். தமிழர்களின் 25,000 நெல்கள் விளையலாம். தவசங்கள் தாராளமாக விளையலாம். இனி ஒற்றை பயிருக்கு ஆசைப்பட்டு 2500 லிட்டர் தண்ணீரை குறிஞ்சி நிலத்திலிருந்து பெற்று 1 கிலோ அரிசி உற்பத்தி செய்கிற வேளாண் முறையை தொடர்ந்து வேளாண் மக்கள் கையாள முடியாமல் காலம் உங்களை நெருக்குகிறோம்.
அதுதான் புவி வெப்பம். இவ்வளவு சூட்டுக்கு எது காரணம்? இந்த சூட்டில் இனி பாரம்பரியமான உணவு எதுவோ அது மட்டுமே நிற்கும் எல்லா நாடுகளிலும். வடநாட்டில் கோதுமை வராது, தென்னாட்டில் அரிசி, ஒற்றை வகை அரிசி வரா, என்ன மருந்தடித்தாலும் வரா, எவ்வளவு உரம் போட்டாலும் வரா. காலம் உங்களை கொண்டு போய் பழைய இடத்திற்கு தூக்கி வீசுகிறது. உனக்கு எது இந்த மண் சார்ந்த உணவு எதுவோ, மண் சார்ந்த பயிர் எதுவோ அதுவே நீ விளைவி என்று இயற்கை நமக்கு எச்சரிக்கிறது. ஆக இனி எச்சரிக்கை உணர்வோடு மரபு சார்ந்த தானியங்களை, அரிசி வகைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை உணர்வையும் நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் வலியுறுத்துகிறது, தீர்மானிக்கிறது, தீர்மானம் போடுகிறது. அதிகாரம் அனைத்தும் குடிமக்களுக்கே என்கிறோம். ஆனால் அதிகாரம் இரண்டு பேர்களுக்கு கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறது இன்றைக்கு அரசு. அப்படிப்பட்ட ஒரு அரசு இருக்கிற நிலையில் நம்ம வாழுகிறோம். அதிகாரம் இருப்பவர்கள் இரண்டு பேருக்கு அரசின் சொத்தை தூக்கி கொடு, ரெண்டு பேர்த்துக்கு தூக்கி கொடு, அவர் கையில் காடுகளையும் கொடு, ஒப்படைத்து விடு, 95 விழுக்காட்டு மக்களை ஏழையாக விடு, காய்ந்த கழனியின் அடிமைகளாக கிடந்து ஊழியம் செய்து கொண்டே இருக்கட்டும் என்று ஒரு சித்தாந்தம் பேசுகிற அரசியல் சூழலிலும் வாட்டி வதைக்கிற பருவநிலை மாற்றத்திலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம் மக்களை நாம்.